ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு vlog போடுவோம். ஸோ நார்மலாக போடுற வீடியோஸும் கொஞ்சம் நாளாக போடவே இல்லை.
ஆமாங்க,
அதுக்கு வந்துட்டு ஒரு சில பல காரணங்கள் இருக்குது. ஒரு விஷயம் வீட்டில் நடந்தது. ஸோ அது வந்துட்டு வீடியோஸில் ஷேர் பண்ணுற விஷயம் கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு வீடியோஸ் நார்மலாகவும் போடலை, அந்த அதை வந்துட்டு vlog-ஆகவும் மேக் பண்ணி போடலை. ஸோ இப்போ தான் வந்துட்டு எல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும்.
முடிச்சு.
ஒரு இழப்புன்னு சொல்லலாங்க, ஓகேவா? ஸோ ஷார்ட்டாக சொல்லணுன்னா அதுதான் ஒரு இழப்பு.
ஆமாம்
பாட்டி இறந்துட்டாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு vlog எதுவும் மேக் பண்ணல, நார்மலாக வீடியோஸும் போடவே இல்லை. இந்த மந்த் ஆல்ரெடி வீடியோஸ் கம்மியாக தான் போட்டிருப்போம், அது வேறு விஷயம். பட் ஆனால் பர்சனல் யூஸ்னால அது இதாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்க எந்த vlog எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜில்லுக்கு வந்துட்டு செவன் மந்த் ஆயிடுச்சுங்க. ஸோ செவன் மந்த் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நாள் கிட்ட ஆயிடுச்சு, பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஸோ இவங்களுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு ஏழாவது மாதம் செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போக போகிறோம்.
பதினேழு நாள் ஆயிடுச்சு.
ஸோ அங்கே போயிட்டு ஆக்சுவலாக ஆலியாவுக்கு ஒன் டைம் போயிருந்தோம். செவன் ஆறு ஏழாம் மாதம் தானே, ஏழாம் மாதம் செக்கப் வந்துட்டு
அவளுக்கும் ஏழாம் மாதம் தான் வேணும். அது என்னோடய பேர்டே அன்னைக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
அப்படியா?
ஆமாம், என் பிறந்தநாள் அன்னைக்கு தான் ஆலியாவுக்கு ஏழாம் மாதம் ஸ்கேனுக்கு போனோம்.
ஆமாம், இப்போ உனக்கு பிறநாள் வருதோ?
ஆ, என் பிறந்தநாள் ஏவ முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சுல? நான் தானே இது பண்ணேன். அது அப்பப்போ மறந்து போயிடுறீங்க.
அந்த பாப்பா ஆலியா மாசமாக இருக்கையில் நான் எனக்கு ஏழாம் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி ஸ்கேன் எடுத்தேன் எனக்கு அது.
ஸோ ஓ அப்போ உனக்கு ஏழாம் மாதம். ஸோ இப்போ வந்துட்டு இப்போ உங்களுக்கு ஏழாம் மாதம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நேராக பார்த்தீங்கன்னா செக்கப் போக போகிறோம். ஸோ போன ஆலியாவுக்கு வந்துட்டு நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் போனோமோ அதே ஹாஸ்பிட்டலுக்கு இந்த ஏழாம் மாதம் இந்த குழந்தைக்கு நம்ம போக போகிறோங்க. ஸோ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நேராக டவுன் தான் போக போகிறோம். நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதுக்கிடையில அஞ்சாம் மாதம் செக்கப்பில் சொன்னாங்களோ அங்கே.
ஆமாம், என்ன சொன்னாங்கன்னா ஐக்ரோனில் பார்த்ததுல வந்து ஸ்கேனில் பா நான் அனாமலி ஸ்கேன் பார்த்ததுல வந்து குழந்தைக்கு ரைட் சைடில் வந்து கிட்னி வந்து லைட்டாக வீங்கிருக்கு அந்த மாதிரி சொல் மைல்டாக மைல்டாக.
ஸோ அஞ்சாம் மாதம் செக்கப்பில் சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னாங்க? ஒரு சின்ன வீக்கம் மாதிரி கட்டி மாதிரி இருக்குது அது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்து போய் நார்மல் செக்கப் அடுத்த மாதம் ஆறாவது மாதம் போவோம்ல, ஆறாம் மாதம் அங்கே போகும்போது தானே சொன்னாங்க.
இங்கே இங்கே வேணாம், இங்கே
ஸோ இங்கே நார்மலாக போனப்போ அது ஏழாம் மாதம் செக்கப்பில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ போய் செக்கப்பில் பார்த்தா தான் தெரியும் அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா என்ன ஏது அப்படின்றது. ஓகேங்க, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். அங்கே ஜெயரத்னா மருத்துவமனை. இந்த இதை இருக்குன்னு பாரு, இனிப்பா இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாமாண்ணே? உப்பா இருக்கான்,
நீங்கள் முதல்ல சொன்னால் இது நல்லாயிருக்கும், ரொம்ப உப்பு இருக்காது, நல்லாயிருக்கும்.
குடிச்சு பாரு.
A few minutes later.
நான் பார்க்கவே
ஏன்
காற்று மாதிரி ஒழுங்கு நான் சாப்பிட்டேன்.
ஆ
என்னது அங்கே என்ன தெரியுறது? ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கியே, அதான் பார்த்தேன்.
ஒன்றுமே தெரியலையே.
ஒன்றும் தெரியல, மூடி வச்சுட்டு வா, கிளம்பு. அங்கே டாக்டர் போய் பார்ப்போம். ஒன்றும் இருக்காது.
இதான் தலை தெரியுதா?
ஆ
இதுதான் தலை தெரியுதா? தலை ரவுண்டா தெரியுதா தலை?
தெரியும். ஆ
A few minutes later.
ஓய், என்ன டேஸ்ட்டு பார்க்கேன் டேஸ்ட்டு பார்க்கேன்னு அரை கிலோ நீயே காலி பண்ணிட்ட. சும்மா இரு. எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு. ஆக்சுவலாக வந்துட்டு ரெகுலராக இங்கே தான் வாங்குவோம் ஸ்நாக்ஸ்.
வெளில இருக்கல.
ஒன்று இங்கே இருக்கும், இல்லை ராம் தேட்டர் கிட்ட இருக்கும். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்துட்டு என்ன ஜெயரத்னா ஹாஸ்பிட்டல், இது டவுனில் இருக்குது. ஸோ போன வருஷம் நான் சொல்லியிருந்தேன், நம்ம பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்துட்டு ஆலியாக்கு அங்கே தான் காமிச்சிருந்தோம் ஏழாம் மாதம் ஸ்கேனுக்கு. ஸோ இதே தடவை அதே மாதிரி ஏழாம் மாதம் ஸ்கேனுக்கு மறுபடியும் போய் அங்கே போய் காமிக்க போயிருந்தோம். மூணு இது ஆமாம், கிரிஜா மேம், மேமோட நேம் வந்துட்டு.
அதே மேடம் தான், இதே மேடத்து தான்.
இதுக்கு முன்னாடி முத்து ஹாஸ்பிட்டல் போனோம், அது எந்த மாதம்?
அது மாசமான புதுசில் மூணாம் மாதம் நாலாம் மாதம் போனோம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ப்ரைவேட்டில் அப்புறம் காமிச்சது. அதுக்கப்புறம் ஃபுல்லாமே கவர்மெண்ட் தான், ஜிஹெச்சில் தான் காமிச்சிருந்தோம். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பேபியோட ரைட் சைடு அந்த கிட்னிக்கு ஒரு டியூப் போகுமா, அந்த டியூப் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது, இல்லை வீங்கி இருக்குது, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டில் ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. லெஃப்ட் சைடு வந்துட்டு நார்மலாக இருக்குது, ரைட் சைடு இந்த மாதிரி வீங்கி இருக்குன்னு அஞ்சாம் மாதம் ஸ்கேனில் சொல்லியிருந்தாங்க. இதை வந்துட்டு இந்த மேம்கிட்ட சொல்லியிருந்தோம். அவங்க டேரெக்டாக வந்துட்டு நார்மலாக பேபியோட இதை பார்ப்போம்ல, ஸோ ஒரு மீட்ரு ஒரு மானிட்டரில் தெரியும் இல்லையா, ஸோ ஸ்கேன் பண்ணி பார்க்குற மாதிரி, அந்த மாதிரி இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஸ்கேன் பண்ணதுக்கு அனுப்பிவிட்டாங்க.
ஆமாம், அலைன்மெண்ட்டு
நேராக என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, அந்த ஸ்கேனுக்கு அந்த ரிப்போர்ட்டு ஆல்ரெடி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அஞ்சாம் மாதம் அந்த ஸ்கேனுக்குள்ள ரிப்போர்ட் எடுத்து காமிச்சோம். காமிச்ச உடனேவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்தாங்க.
அனாமலி ஸ்கேனுக்கு டேரெக்டாக அனுப்பிட்டாங்க.
நேராக உள்ளே போயிருந்தாங்க. ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடியே இங்கேருந்து இளநீ வாங்கி குடிச்சிட்டோம். இளநீ வாங்கி குடிச்சோன்னா கொஞ்சம் நீர் நல்லா தெரியும்னா அப்போ பாப்பா நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு இவங்க தான் பார்த்துட்டு வந்தாங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துட்டு ரிப்போர்ட் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறதுக்காண்டி உள்ளே போயிருந்தோம். உள்ளே போனப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சாம் மாதம் ஸ்கேனில் ஒரு பிரச்சனை சொன்னாங்க, இப்போது ஏழாம் மாதம் ஸ்கேனில் மூணு பிரச்சனை சொல்கிறாங்க.
மூணு பிரச்சனை.
இதில் என்ன பண்ண அப்படின்றது எங்களுக்கும் தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னா, அதே சேம் ப்ராப்ளம் வந்துட்டு லெஃப்ட் சைடு அந்த டியூப் வந்துட்டு த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் அந்த சென்டிமீட்டர் ஏதோ ஒன்று போட்டிருந்துச்சு. இதில் தான் இருக்குது, ஆல்ரெடி பார்த்தாலே தெரியுது. ஆமாம், three point four எம்எம்னு போட்டிருக்கு லெஃப்ட் சைடு வந்துட்டு.
Right side
ரைட் சைடு பார்த்தோம்னா செவன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது.
அது அது இப்போ அஞ்சாம் மாதம் இதில் பார்த்தா தெரிஞ்சிரும்ல.
ஸோ அஞ்சாம் மாதம் இதுலேருந்து எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ அவங்க சொன்னதை வச்சு நான் சொன்னேன், இதில் போட்டிருக்கு ஆல்ரெடி. ஸோ லெஃப்ட் சைடு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோரும் ரைட் சைடு வந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கும்.
ம்
ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்க மாதிரி இருக்குது.
ஆனால் அவங்க போக போக சரியாயிரும், ஒன்பதாம் மாதம் ஸ்கேன் இருக்குல்ல, அதில் பார்த்தா தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் எதுவும் ப்ராப்ளம் வருமானு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க ஏதாவது பண்ணணுமா இல்லை ஃபுட்டில் ஏதாவது மாற்றணுமா சேஞ்சஸ் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி டாக்டர்கிட்ட கேட்டோம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்கலாக சரியாயிடும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, நஞ்சு கொடி வந்துட்டு கீழே இறங்கியிருக்கு. ஸோ வந்துட்டு கொஞ்சம் ஒரு சென்டிமீட்டர் எவ்வளோ சம்திங் சொன்னாங்க, கீழே இறங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுவும் எதுவும் ப்ராப்ளம் ஆகும்னு கேட்டால் அதுவும் ஒன்றும் ஆகாது, ஆட்டோமேட்டிக்கலாக சரியாயிரும் அப்படின்னாங்க. மூணாவது ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்துட்டு பேபி வந்துட்டு நேராக இல்லாமல் கிராஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
குறுக்கப்படுத்திருக்குனாங்க.
ம் இவங்கள்ட்ட கேட்டால் இப்போது பாட்டி இறந்துருந்தாங்க இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு ஒரு மூணு நாள் ஃபுல்லாக அலைச்சல் வேலை அப்படி இப்படின்னு இருந்தது. ஸோ நைட்டு நான் ஒரு வேளை உருண்டு கிருண்டு படுத்திருந்தாலும் படுத்திருக்கலாம், எனக்கு நல்லா தெரியலை. ஸோ இந்த மாதிரி இருந்ததுனால கூட இந்த மாதிரி ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு பிரச்சனை இருக்குது.
ஏன்னா நேற்று ரெஸ்ட்டே எடுக்கல, இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சோம், இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கல.
ஃபுல்லாக மூணு நாள் எல்லாத்துக்குமே மண்டை காஞ்சி போச்சு.
இன்னைக்கு அஞ்சாறு நாள் ஃபுல்லாக அலைச்சல் தான்.
அது அப்படி தான் இருக்கும். ஏதாவது ஒன்று ஃபங்க்ஷனோ இல்லை வேறு ஏதோ பிரச்சனையோ அப்படின்னாலேயும் வீட்டில் ஏதோ ஒன்றுனா எல்லாருமே அலையிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி மூணு நாள் அலைஞ்சிக்கிட்டே தான் இருந்திருக்கு ஃபுல்லாமேவும். எங்கேயுமே உட்காரதுக்கோ தூங்குறதுக்கோ ரெஸ்ட்டு கிடைக்கல. முத நாள்லாம் நான் அங்கே ஹாஸ்பிட்டல் பாட்டியை கூப்பிட்டு போயிட்டு வந்த அன்றைக்கெலாம் சுத்தமாக என்னால் இது பண்ண முடியல.
ம்
இதெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாதுமா.
ரைட் சைடு மூணு புள்ளி ஒன்று எம், லெஃப்ட் சைடு ஒன்று எம்எம். ம்
மூணு மா மூணாம் மாதம் ஸ்கேனில், அது அஞ்சாம் மாதம் ஸ்கேனில் அஞ்சாம் மாதம் ஸ்கேனில் ரைட் சைடு வந்துட்டு த்ரீ பாயிண்ட் ஒன்றும் லெஃப்ட் சைடு வந்துட்டு வெறும் ஒரு எம்எம் இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
அஞ்சாம் மாதம் ஸ்கேனில் எழுதியிருக்காங்க அப்படிதான். இந்த பாத் கிட்னி பா ஆ
ம் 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 ஸோ என்ன இது ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்றது எங்களுக்கு தெரில. மேபி வரலாம். அவங்க வந்துட்டு குத்து மதிப்பாக சொல்கிற மாதிரி எங்கிட்ட இன்டெரக்டான தானே சொல்ல முடியும், டேரெக்டாக அந்த மாதிரிலாம் அப்படி சொல்ல முடியாது இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு பேபி ஒரு வேளை ஒன்பதாம் மாதம் ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அந்த ஸ்கேன்லேயும் இதே மாதிரி ரைட் சைடு வந்துட்டு பெருசாக இருந்தது அப்படின்னு சொன்னால் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் first month, second month, third month இந்த மாதிரி ஒவ்வொரு இடம் ஸ்கேன் பண்ணி இதுக்கு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இருந்துச்சு அப்படின்னா பிறகுறதுக்கு அப்புறம்
ஸோ அப்போ அவங்க சொல்லும் போது நம்ம ஒன்று இருக்காதுன்னு நினச்சி மனசை தேர்த்திக்கணும், ஒரு வேளை இருந்தாலும் அதை சரி பண்ணிடலாம்னு நினச்சி நம்ம மனசை இது பண்ணிக்கணும். ஸோ ரெண்டு இதில் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் நடக்கும், அது மட்டும் நல்லா தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு ப்ரிப்பேர் ஆகிக்கிட வேண்டியதான் ஃபஸ்ட் டைமும். இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட வேண்டியதான். இருந்து இருக்காது, இருந்தாலும் பரவாயில்ல சரி பண்ணிடலாம், சரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி மனசை தேர்த்திக்கிட வேண்டியதுதான். ஸோ அவங்க சொன்ன விதம் அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதை வச்சு தான் நான் சொன்னேன். நீர்லாம் இவங்க உடம்புல நல்லா இருக்குது, நீர் சத்து நிறையா இருக்குன்ட்டாங்க ஒன்று. ரெண்டாவது பேபியோட ஹார்ட் பீட் நல்லா இருக்குன்ட்டாங்க. அப்புறம் இன்னொன்று என்னமோ சொன்னாங்களாம்மா, பேபியோட வெயிட் வந்துட்டு ஒன் ஒரு கிலோ நானூறு கிராம் எவ்வளோ இருக்குன்னாங்க.
பேபி வெயிட் ஓகே நாற்பத்தி நாலு.
அதில் போட்டிருக்கு.
ஆமாம், ஒரு கிலோ நானூறு கிராம், ப நானூற்றி பதினாலு கிராம், ஒரு கிலோ ஒன்றரை கிலோன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றரை கிலோ பேபியோட வெயிட்டு.
இரநூத்தி பதினெட்டு கிராம்.
ஆமாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது அந்த ஸ்கேன் ரிப்போர்ட், அந்த படம் இருக்குல்ல. ஸோ ஆனால் இது வந்துட்டு ஸ்கேன் அந்த லிஸ்ட்டில் உள்ளது, ஸ்கேனில் உள்ளது.
இது வந்து குழந்தையோட அந்த ஒவ்வொரு ஸ்பாட்ஸு அந்த இது
ம் ஸோ இதில் எதுவுமே எங்களுக்கு நார்மலாக பார்த்தாலும் இங்கே ஒன்றுமே ஒன்றுமே தெரியலை.
தெரியலை. இது மட்டும்தான் என்னமோ ஒன்று ஒரே ஒரு இதில் தான் தெரிஞ்சிச்சு, குழந்த மாதிரி இருந்தா உருவம் மாதிரி.
ஸோ எனக்கு அது எனக்கு அது ஏதோ கோழி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, உரிச்ச கோழி மாதிரி இருக்குங்க பாரு.
மொதல் இதில் மட்டும்தான் தெரியுது.
கோழியோட மண்டை, ரெண்டு கை, ரெண்டு கால் அந்த மாதிரி இருக்குது. இவன் தான் பேபி மாதிரி தெரியும். எனக்கு ஒன்றும் ஒன்றுமே தெரிலங்க. கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளையா அந்த மாதிரியே இருக்குது. ஸோ அது சரியாக தெரில. பட் ஆனால் நார்மலாக அந்த மிஷினில் வச்சு செக் பண்ணுவோம்னு சொன்னோம்ல மானிட்டரில். ஸோ நான் அந்த மேம்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணேன், மேம் கொஞ்சம் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி கே கேட்க தான் செஞ்சேன். ஆ பார்க்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. உள்ளே கூப்பிட்டு போயிட்டு வச்சு பார்த்தாங்க. இவங்களோட வயிற்ற வச்சு பேபியோட தலை, உருவம், கை, கால், கண், மூக்கு எல்லாத்தையும் காமிச்சாங்க.
கை, கால், கண்ணு, மூக்கு.
இதுதான் பாப்பாவோட குழந்தையோட கண், இது மூக்கு, இதுதான் வந்துட்டு ஃபுல் மண்டை, தலை, இது கை, இந்த இருக்குல்ல, இதுதான் ஹார்ட்டு.
இது கால் பாத்துக்க குத்த வச்சிருக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. ஹார்ட் பீட் நல்லா மொதல் ஆலியாக்கும் அப்படிதான் ஹார்ட் பீட் வந்து நல்லா தெரியும், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ரொம்ப வேகமாக துடிச்சது. நான் தான் கேட்டேன், இவ்வளோ வேகமாக துடிக்க அப்படின்னு.
ஆமா,
அது அப்படி தான் துடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் நார்மலாக நல்லபடியாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம அதை ஏற்றுக்கிற சுச்சுவேஷனில் மாதிரி தான் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எப்படி நடக்கும் என்னன்னு தெரியலை. இன்னும் ஒன்பதாம் மாதம் ஸ்கேன் பார்த்தா தான் தெரியும். அதுக்கு இடையில வரைக்கும் எவ்வளோ சேஃப்டியாக இருக்க முடியுமோ அவ்வளோ சேஃபாக இருக்கணும். ஆனால் அதை தாண்டி இப்போ எத்தனை பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு தெரியல. இருக்கிறவங்க எல்லாருமே சேஃபாக இருந்துக்கோங்க. ஸோ லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. அண்ட் இவங்க வந்துட்டு ஒரே இதுலேயே இருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன்,
எனக்கு இப்போ இது ஆலியா ரிப்போர்ட் எடுத்து பார்க்க எனக்கு மைண்ட் ஃபுல்லாக என்ன சொல்ல எதுலேயுமே ஃபோக்கஸ் இல்லை. இப்போ அவங்க சொன்னது மட்டும்தான் என் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கு.
புழுகுதாங்க, தூக்கம் வந்துருச்சு.
எப்ப அல்ல
ஹாஸ்பிட்டல் வச்சு தூக்கம் வருது, அங்கே வச்சேவும் தூங்கிக்கிட்டே இருந்தா. இங்கே வந்த உடனே அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேனு படுத்துட்டா பேசாமல். சரி வந்ததுக்கப்புறம் ஏங்க என்னங்க பண்ணுவீங்க?
இதில் எவ்வளோ போட்டிருக்குன்னு நான் பார்க்கமா ஆலியாவுக்கு வந்து எனக்கு பயமாக இருக்குது.
சரி ரைட்டு, இவங்க அவ்வளோதாங்க, ஒப்பேற மாட்டாங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் லாகில் மீட் பண்ணுறேன். லவ் You all. எல்லாருமே பத்திரமா இருங்க. ஸோ எங்களுக்காண்டி, நம்ம எங்கள் பேபிக்காண்டி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய்.
பாய்.